கணக்கில் டெபாசிட் செய்கிறார்கள். அதிக அளவு தொகையை நிறுவனம் டெபாசிட் செய்கின்றது. ஊழியர்கள் டெபாசிட் செய்யும் தொகை முழுவதாக EPF கணக்கிற்கு செல்கிறது. நிறுவனம் டெபாசிட் செய்யும் தொகையில் 8.33 EPS கணக்கிற்கும் 3.67 EPF கணக்கிற்கும் செல்கின்றன. EPFO அடிப்படை சம்பள வரம்பை 15,000-லிருந்து 21,000-ஆக உயர்த்த உள்ளது. இதன் தாக்கம் ஊழியர்களின் மாதாந்திர ஊதியத்தில் இருக்கும். இதனால் ஏற்படக்கூடிய மாற்றத்தை ஒரு உதாரணத்தின் மூலம் புரிந்து கொள்ளலாம். ஓய்வூதிய கணக்கீடு: ஓய்வூதிய சம்பளம் இன்ட்டு சேவை ஆண்டுகள் டிவைடட் பை 70. எடுத்துக்காட்டு, 21,000 சம்பளம் வாங்கினா 35 ஆண்டுகளில் டிவைடட் பை 50 மாதம், சாரி, 70 மாதம். ரூபாய் 10,050. தற்போதைய ஓய்வூதியமான 7,500 விட 34% அதிகம். மேலும் இதன் மூலம் முதலாளி நிறுவனத்தின் பங்களிப்பும் உயரும். ஊதிய உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்ட பின்னர் இனி நிறுவனத்தின் பங்களிப்பு 15,000-த்தில் 8.33% பதிலாக 21,000-த்தில் 8.33%ஆக இருக்கும். PF கணக்கில் வைப்பு தொகை அதிகரிப்பதோடு ஓய்வு நிதியும் வளரும். EPS குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை, மினிமம் மந்த்லி பென்ஷன், 1000 ரூபாயிலிருந்து 7,500ஆக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. ஜனவரி 10, 2025 அன்று EPS 95 ஓய்வூதியர்கள் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை 7,500ஆக உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். இது குறித்த முக்கிய அம்சங்களை இங்கே காணலாம். தற்போது சுமார் 36.60 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் ரூபாய் 1000-க்கும் குறைவான ஓய்வூதியத்தை பெற்று வருகிறார்கள். பலர் அகல விலைப்படி, அதாவது DA இல்லாமல் தங்கள் வாழ்க்கை நடத்த முடியாமல் தவிக்கின்றனர்.